வணக்கம் நண்பர்களே, இயற்கை இளமை சேனலில் மீண்டும் உங்கள் கவிதா. நம்ம வந்து இன்றைக்கி மீன் வாங்க போயிருக்கிறோம். எதுக்குன்னு கேட்டிங்கன்னா, மீன் ஊறுகாவுக்கும் அதேமாரி நான் வந்து மாஸ்டர் ஷெஃப்பில் செஞ்ச சீத்தாப்பழம் ஃபிஷ் பிரியாணிக்கும் சொல்லிட்டு மீன் தலையை நான் வந்து இதுக்கோசமே தனியாக கட் பண்ணி எடுத்து வாங்கிட்டு வந்துட்டேன்ப்பா. மீதி இருக்கிற சதை பகுதிக்கெலாம் நான் வந்து ஊறுகாய்க்கோசம் கட் பண்ணி எடுத்துன்னு வந்துட்டேன். நான் வந்து இன்னொரு நாளைக்கு சீத்தாப்பழம் மிக்ஸ் பண்ணி மீன் வறுவல் எப்படி செய்யறதுன்னு சொல்லித்தரேன். இன்றைக்கி சீத்தாப்பழம் ஃபிஷ் பிரியாணி மட்டும் பாருங்கள். மூணு சீத்தாப்பழம் நல்லா பழுத்ததாக எடுத்து நல்லா அதை வடிகட்டி நல்லா அதோடைய சாறு மட்டும் எடுத்துக்கணும். எடுத்துன்னு ரெண்டு டம்ளர் தண்ணியில் வந்து இஞ்சி பூண்டு பச்சை மிளகா, அதுக்கப்புறமா வந்து மஞ்சத்தூள், கார மிளகாய்த்தூள், மீனோடைய தலை, அப்புறம் ரோஸ்மேரியிலேருந்து ஒரு நாலு அஞ்சு பீஸ் போட்டுருங்க. போட்டு இதெல்லாம் போட்டு நல்லா கொதிக்க வச்சிங்கன்னா நம்மளுடைய மீன் தலையோடைய தண்ணி நமக்கு ரெடி ஆகிடும். அந்த தண்ணி நல்லா ஆற விட்டு நம்ம எடுத்து வச்சுக்கிறது பிரியாணி தாளிக்க. ஸோ நம்மளுடைய மீன் தலை போட்டு தண்ணி நல்லா கொதிச்சிட்ருக்குப்பா. இந்த தண்ணியை வந்து அப்படியே வடிகட்டி ஆற விட்டு வடிகட்டி எடுத்து வச்சுக்கோங்க. நம்ம வந்து அரிசி இப்போ ஊற வச்சுக்கலாம். அதாவது ஒரு டம்ளர் அரிசி நான் எடுத்திருக்கேன். ஏன்னா நானும் ஹரி பிரதீஷ் மட்டும்தான். அதனால் ஒரு டம்ளர் ரைஸ் வந்து நான் கழுவி காய அதாவது கழுவி தண்ணி இல்லாமல் ஊற விட்டு தண்ணி இல்லாமல் வடிகட்டி எடுத்து வச்சுக்குவேன்ப்பா. ஏன்னா அப்போ தான் வந்து நமக்கு வந்து தாளிக்கும் போது ரொம்ப நல்லா வரும். கரெக்டாக அது ஒரு இருபதுலேருந்து இருபத்தஞ்சி நிமிஷம் ஆஃப் அன் ஹவர் ஊறினா கூட போதும்ப்பா. இப்போ நம்ம சாஸ், அதாவது நம்ம வந்து பிரியாணி தாளிக்கிற மசாலாவுக்கு வந்து ரெண்டு சீத்தாப்பழம் எடுத்துக்கங்க. அந்த சீத்தாப்பழம் மூணு சீத்தாப்பழம் நான் வந்து எப்படி வடிகட்டினேன்னு உங்ககிட்ட காமிக்கல. இப்போ வடிகட்டுறத நான் காமிச்சிக்கிறேன். ஏன்னா இது வந்து சின்ன ஷார்ட் வீடியோவாக நான் முடிச்சுக்கிறேன். ஆனால் இப்போ வந்து ஒரு நாள் உங்களுக்கு வந்து சீத்தாப்பழத்தை வந்து சாறு எடுத்து மசாலா தடவி நான் அந்த மீன் வறுக்கிறது வந்து தனியாக ஒரு வாட்டி நான் உங்களுக்கு வறுத்து காமிக்கிறேன். இதே மெத்தடில் தான் நம்ம வந்து அதை வந்து நல்லா டீஸ்பூன் வச்சு தடவி வழித்து எடுத்தோம்னா நமக்கு வந்து அதோடைய சாறும் மேலே இருக்கிற பகுதியும் வரும். நம்ம பிரியாணி தாளிக்கிறதுக்கு வந்து நூறு கிராம் வந்து நெய்ப்பா. அந்த நெய்யை வந்து நான் ஏற்கனவே ஊற்றிட்டேன். ஸோ இப்போ உங்களுக்கு காமிக்கிறதுனால ஃபுல்லாகவே வழிச்சு எல்லாமே ஊற்றியாச்சு. நூறு நெய் கரெக்டாக இருக்கும்ப்பா. வந்து உங்களுக்கு வந்து நெய்யோட வாசனை பிடிக்கல அப்படின்னா கொஞ்சம் ஒரு ரெண்டு டீஸ்பூன் மூணு டீஸ்பூன் நெய் ஊற்றிட்டு உங்கள்கிட்ட கடலை எண்ணெய் இருந்தாலும் சரி எந்த எண்ணெய் இருந்தாலும் ஊற்றிக்கிங்க. தாளிக்கிறதுக்கு வந்து எல்லாமே ஒரு ஒரு பீஸ் தான் எடுத்திருக்கேன். ஏன்னா இது வந்து ரொம்ப சின்னதாக ஒரு கிளாஸ் நம்ம ரைஸ் எடுத்திருக்கோம்ல, அதனால் ஒரு பட்டை, ஒரு மிளாடி மொட்டு, ஒரு வந்து கருப்பு ஏலக்காய், ஒரு பச்சை ஏலக்காய், ஒரு பட்டை, ஒரு கடல் பாசி அப்படி எடுத்திருக்கேன்ப்பா. அந்த மாதிரி உங்களுக்கு தான் கொஞ்சமாக இருந்தால் தா தாளிக்கிறது எவ்வளோ போகிறதுன்னு உங்களுக்கே தெரியும். அந்த மாதிரி போட்டுருங்க. ஒரு வெங்காயம், ஒரு தக்காளி, ரெண்டு பச்சை மிளகா, ஒரு பூண்டு, ஒரு சின்ன சைஸ் இஞ்சி தட்டி வச்சுருக்கேன்ப்பா. நீங்கள் கேட்கலாம் பிரியாணிக்கு ரவ ரவையாக போடுறீங்களே இது நல்லா இருக்குமான்னு. இல்லைப்பா, நம்ம ஏற்கனவே மூணு சீத்தாப்பழத்தில் தான் மீனோட தலை வெந்துட்டுருக்கு. அந்த தலையில் இருக்கிற அந்த டேஸ்ட்டும், அதாவது புளிப்பு, இனிப்பு, எல்லாமே சேர்ந்து அந்த சீத்தாப்பழத்தில் வந்துடும். அதனால் அதில் மூணு போட போகிறோம். இப்போ ரெண்டாவது ரெண்டு சீத்தாப்பழத்தை வந்து நம்ம வந்து சாறு எடுத்து நம்ம வச்சுருக்கோம். அதுவும் நம்ம வந்து ரெடி பண்ணி இதில் மிக்ஸ் பண்ண போகிறோம். நான் வந்து மாஸ்டர் ஷெஃப்பில் எப்படி செஞ்சேன்னு வச்சிங்களேன், வெறும் மீனோடைய தலையும் சீத்தாப்பழமும் இஞ்சி பூண்டு மட்டும் போட்டு மஞ்சத்தூள் போட்டு வேக வச்சு அந்த தண்ணியை எடுத்து அதில் ரைஸ் வேக வச்சுட்டேன். ஆனால் நம்ம வீட்டில் செய்யும்போது அந்த தண்ணி கூடயே நம்ம வந்து இஞ்சி பூண்டு காரம் மிளகாய் மஞ்சத்தூள் எல்லாமே போட்டு நம்ம வந்து பட்டை லவங்கம் எல்லாம் போட்டு வேக வச்சுட்டேன். ஏன்னு கேட்டிங்கன்னா நம்ம வந்து ரைஸ் தனியாக சாஸ் தனியாக நம்ம எடுக்க முடியாது. அது மாஸ்டர் ஷெஃப்ன்றதுனால ரைஸ் தனியாக சாஸ் தனியாக வறுவல் தனியாக நான் எடுத்தேன். இப்போ நான் வந்து ரெண்டுத்தையும் சாஸும் வந்து மீன் முள் தண்ணி தண்ணியும் சேர்த்து ரைஸ் ஒன்றா சேர்த்து நம்ம எப்பயும் செய்கிற ஒரு பிரியாணி மெத்தடு உங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்கேன். ஓகேவா? ஸோ இப்போ நான் வந்து சாஸ் எப்படி ரெடி பண்ணேன்னா, இப்போ நான் போட்டேன்னா அத்தமே இஞ்சி பூண்டு வெங்காயம் தக்காளி பச்சை மிளகா எல்லாமே நெய்யில் இங்கே வதக்கணும்ல. ஆனால் மாஸ்டர் ஷெஃப்பில் வந்து வெண்ணெயில் வதக்கணும்ப்பா. இதெல்லாம் வதக்கிட்டு நான் வந்து மிக்சியில் அரைச்சி ஒரு சாஸ் மாதிரி வடிகட்டி எடுத்துட்டேன். வடிகட்டின சாஸ்லேருந்து ரெண்டு டீஸ்பூன் எடுத்து காரம் மிளகாய் தூள், சில்லி பீட்ஸு, அதுக்கப்புறம் தைமும் இதெல்லாம் சேர்த்து நான் வந்து மீனை வந்து ஊற வச்சு அதுக்கப்புறம் அந்த மீனை வறுத்து தான் நான் மேலே வச்சேன். உங்களுக்கு வந்து அடுத்தடுத்து நான் வந்து சீத்தாப்பழத்தில் வந்து ஃபிஷ் வறுவல் நான் வந்து செஞ்சு உங்களுக்கு காமிக்கிறேன். சரியா? ரொம்ப லாங்காக போனால் வீடியோ உங்களுக்கும் பார்க்க பிடிக்காதுல்ல. இப்போ நான் சீத்தாப்பழம் ரெண்டு சீத்தாப்பழம் வந்து க்ளீன் பண்ணி வச்சோம்ல. ஸோ ஒரு குழி கரண்டி அளவுக்கு கரெக்டாக வந்ததுப்பா ரெண்டு சீத்தாப்பழம். நல்லா பழுத்த பழமாக கிடச்சதுன்னா நீங்கள் வாங்கி யூஸ் பண்ணிக்கோங்க. ஒரு வாட்டி நான் சொல்கிறேன், இதே மெத்தடில் நீங்கள் சமைச்சு பாருங்கள். எல்லாருமே ஒரு ஒரு வாட்டி இது நல்லாயிருக்குமா நல்லா இருக்காதா அப்படிலாம் எதையுமே யோசிக்காமல் கொஞ்சம் தான். நான் இப்போ நான் ஒரு டம்ளர் போட்டு செஞ்சேன்ல, அது நானும் ஹரிப்பிரசனும் சாப்பிட போகிறோம். நீங்கள் அரை டம்ளர் போட்டு ஒரு வாட்டி செஞ்சு பாருங்கள். இது என்னுடைய பிரியாணி ஓன் மசாலா. இது வந்து ரொம்ப வாசனை அதிகமாக இருக்குதுன்றதுனால தான் நாலு பேருக்கு நான் ஒரு டீஸ்பூன் சொல்லியிருந்தேன். ஸோ எனக்கு மட்டும்தான் ஹரிப்ரஷ் ஒரு ஆளாக கணக்கு எடுத்துக்க முடியாது. அதனால் ஒரு பிஞ்சு போட்டிருக்கேன்ப்பா மசாலா. ஒன்று ஒரு ஆளுக்கு ஒரு பிஞ்சு அளவுக்கு போட்டால் போதும். ஒரு மூணு விரல் சேர்த்த மாதிரி அள்ளிக்குங்க, அப்போ தான் கரெக்டாக இருக்கும். ஏன்னா வந்து வாசனை அதிகமாக இருந்தால் சாப்பிட்றதுக்கு ஒரு மாதிரி திகட்டுற மாதிரி ஆகிடும். அதனால தான் நான் பாருங்கள் எனக்கு வந்து ஒரு பிஞ்சு அளவுக்கு மூணு விரல் அப்படியே அள்ளி எடுத்த மாதிரி போட்டால் அந்த மாதிரி நாலு பேருக்குன்னா நீங்கள் நிறையா போட்டுக்கலாம். ஸோ இப்போ நான் பாருங்கள் நல்லா வந்து நம்ம சீத்தாப்பழம் போட்டு வதக்கியாச்சு. இப்போ நம்ம மீன் தலை போட்டு அந்த பக்கத்தில், அதாவது மீனோட செதில் பகுதி எல்லாமே போட்டு தான்ப்பா நான் வந்து வேக வச்சுருக்கேன். ஸோ இந்த தண்ணியை கூட நான் வந்து வேஸ்ட் பண்ண மாட்டேன். மீதி இருக்கிற தண்ணியை வந்து மீன் சூப் மாதிரி தைமும் எல்லாம் போட்டு தாளித்து ஒரு மீன் சூப் மாதிரி நான் குடிச்சிட்டேன். அதுவும் சாயந்தரமாக குடித்தேன்ப்பா. ஸோ நான் எப்போயுமே ஒன்றுக்கு ஒன்றரை தண்ணி தான் ஊற்றுவேன் பாஸ்மதி ரைஸ்னால். எனக்கு அப்போ தான் எனக்கு கரெக்டாக இருக்கும். உதிரி உதிரியாக ரைஸ் வரும். முக்கியமாக என்னோடய எப்போயுமே நான் பிரியாணி செஞ்சால் வந்து எனக்கு அடி பிடிக்காது. நான் அந்த அளவுக்கு கரெக்டாக பார்ப்பேன்ப்பா. எப்பயும் சொல்கிறது தான், எந்த ஒரு விஷயம் நீங்கள் செஞ்சாலும் உப்பு மட்டும் பார்த்துனப்பா. உப்பு கொஞ்சம் கம்மியாக இருந்துச்சு, உப்பு போட்டுட்டேன். ஏன்னா நம்ம வந்து மீன் தலையெல்லாம் போடும்போதே நான் வந்து அதில் கல் உப்பு போட்டு வச்சுருந்தேன். இப்போ பத்தலைன்றதுனால கொஞ்சமாக தூள் உப்பு போட்டுட்டேன். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் வந்து காரம், உப்பு, எல் புளிப்பு இதெல்லாமே நீங்கள் இப்போ கூட பார்த்துக்கலாம்.
இப்போ நம்ம வடிகட்டி வச்சுக்கிற ரைஸ் நம்ம போட்டாச்சு. அவ்வளோதான்ப்பா நம்மளுடைய பிரியாணி. அஞ்சு நிமிஷம் ஆனில் அஞ்சு நிமிஷம் சிம்மில் வச்சு எடுத்தோம்னா நம்மளுடைய சீத்தாப்பழம் ஃபிஷ் பிரியாணி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதை தான் நான் மாஸ்டர் ஷெஃப்பில் செஞ்சேன். சாஸ் தனியாக ரைஸ் தனியாக எடுத்துகிட்டு சீத்தாப்பழத்தை வந்து ஒரு மீனில் பெரட்டி ஊற வச்சு எடுத்து வறுத்து நான் மேலே வச்சு டெக்கரேஷன் பண்ணேன். அப்புறம் வந்து ஒரு இது ஒரு காய் ஒன்று இருந்துச்சு, அந்த காயில் தான் நான் வந்து பிக்கல்ஸ் மாதிரி செஞ்சு வச்சேன். அதுதான் என்னுடைய சீத்தாப்பழம் ஃபிஷ் பிரியாணிப்பா. ஸோ இது வந்து நம்ம வந்து விசில் கிசில் எதுவும் போட தேவையில்ல. அஞ்சு நிமிஷம் ஆனால் அஞ்சு நிமிஷம் சிம்மில். நான் வந்து புது வீட்டுக்கு வந்திருக்கேன்ப்பா. இந்த பாருங்கள் சிம். இப்போ வந்து நம்ம ரைஸ் ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள் எப்படி இருக்குது. ஒரு சின்ன அளவுக்கு கூட அடி பிடிக்காதுப்பா. பாருங்கள் ரைஸ் எப்படி இருக்குதுன்னு சொல்லிட்டு தெரியுதுங்களா? இதுதான். இதில் வந்து அவ்வளோ ஒரு நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் ஒரு வாட்டி செஞ்சு பார்த்தா தான்ப்பா உங்களுக்கு தெரியும். பாருங்கள். ஸோ நான் புது வீட்டுக்கு வந்திருக்கிறத பற்றி சொன்னேன்ப்பா. நான் வீடு பார்க்க போய் ரொம்ப கஷ்டப்பட்டேன்ப்பா. ஏன்னு கேட்டிங்கன்னா என்னை ஜாதி கேட்டாங்க, தனியாக இருக்கிறீங்க, வாடகை தருவீங்களா, அட்வான்ஸ் தருவீங்களான்னு கேட்டாங்க. நிறைய ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் போட்டாங்க. நிறைய வந்து மெ மெத்த படிக்கட்டு வந்து செருப்பு போட்டு நேரக்கூடாது, சத்தமாக பேசக்கூடாது, ஒரு நாளைக்கு ரெண்டு நா ரெண்டு வாட்டிக்கு மேலே மிக்சி கிரைண்டர் போடக்கூடாது, அனாவசியமாக வீட்டுக்கு யாரும் வரக்கூடாதுன்னு பயங்கரமாக ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் போட்டாங்க. அதுவும் ஏழாயிரத்தி ஐநூறுரூவா வாடகை, ஐம்பதாயிரம் அட்வான்ஸ்லாம் கேட்டாங்க. என்னால் அதெல்லாம் கொடுக்க முடியாதுன்னு கரெக்டாக சொல்லிட்டு வந்துட்டேன். ஒரு சில இடத்துல வந்து ஜாதி கேட்டாங்கப்பா. நீங்கள் என்ன ஜாதி அப்படின்னு கேட்டாங்க. ஜாதி சொல்லி தான் எனக்கு வீடு வேணும்னா வீடு வேணான்னு சொல்லிட்டே வந்துட்டேன். அவங்க அப்படியே ஒரு வித்தியாசமாக பார்த்தாங்க. நானும் அவங்கள வித்தியாசமாக பார்த்துட்டு என்ன இந்த காலத்தில் ஜாதியெல்லாம் கேட்குறீங்கன்ட்டு வந்துட்டேன். ஸோ ஹரிப்ரதேஷ்க்கு லஞ்ச் கட்டியாச்சு. ஒரு வாட்டி எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் நீங்கள் செஞ்சு பாருங்கப்பா. இப்போ நான் ஒரு டம்ளர் ஹரிப்ரதேஷ்க்கு எனக்கும் போட்டு செஞ்சோம் இல்லையா, நீங்கள் வந்து அரை டம்ளரில் வந்து ரெண்டு சீத்தாப்பழம் போட்டு ஒரு சின்ன மீனோட குட்டி மீனோட தலையை போட்டு தண்ணி வடிகட்டி எடுத்து கூட நீங்கள் செஞ்சு பாருங்கள். செஞ்சு.